ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன skincareroutine பற்றி பார்க்க போகிறோன்னா olive oil. Pure olive oil உங்களுடைய ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுடைய ஃபேஸில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். oliveoil வந்து பியூர் oliveoil தான் நீங்கள் வாங்கிக்கணும். இந்த மாதிரி டின்னில் வரக்கூடிய oliveoil வாங்கிக்கோங்க. எக்ஸ்பைரி டேட்டு இது எல்லாமே செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. oliveoil எல்லா ஸ்கின் டைப்பில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆலிவ் ஆயிலை வந்து நீங்கள் கையில் எடுக்கிறப்பவே ரொம்ப ஆயில் மாதிரி வழிஞ்சிட்டே இருக்காது. பியூர் oliveoil இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸை முதல்ல நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக எடுத்து உங்களுடைய ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணணும். இந்த oliveoil உங்களுடைய ஃபேஸில் நீங்கள் மசாஜ் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட்ஸ், பிம்பிள்ஸ் வந்து அந்த பிம்பிள்ஸ்னால் வரக்கூடிய டார்க் ஸ்பாட்ஸ் இது எதுவுமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகாமல் இருந்துச்சுன்னா அந்த டார்க் ஸ்பாட்ஸை நல்லா சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஃபைன் லைன்ஸ், ரிங்கிள்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணும். உங்களுடைய ஃபேஸில் அங்கங்கே சுருக்கங்கள் இருக்கும், கண்ணை சுற்றி சுருக்கங்கள் இருக்கும், நெத்தியில் சுருக்கங்கள் இருக்கும். இந்த மாதிரி சுருக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த oliveoil வச்சு மசாஜ் பண்ணுறப்போ உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். இப்போ ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணி அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து நல்லா ஸ்மூத்திங் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக மாறும். உங்கள் கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையங்கள் ரொம்ப சூப்பராக ரிமூவ் ஆகும். கண்ணை சுற்றி கருவளையம் வராதுக்கான காரணமே வந்து பார்த்திங்கன்னா சரியான தூக்கம் இருக்காது, ரொம்ப நேரம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க லேப்டாப்பில், இந்த மாதிரி ரீசனால் எல்லாமே இருக்கும். அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து கண்ணை சுற்றி சரியாக நடந்திருக்காது, கண்ணை சுற்றி அந்த கருவளையம் படிஞ்சிருக்கும். இந்த oliveoil வச்சு நீங்கள் clock wise, anti clock wise இந்த மாதிரி நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப சீராகும், ரத்த ஓட்டங்கள் வந்து ரொம்ப நல்லா நடக்கும். கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையங்கள் வந்து உங்களுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி வரும். இதை நீங்கள் டெய்லி நைட்டு தூங்க போகிறப்ப அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல சேஞ்சஸ் இருக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா லைட்னிங் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேன் ஆகிடுச்சு, ரொம்ப டார்க் ஆகிடுச்சு அப்படின்னா ஸ்கின்னை நல்லா லைட்னிங் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஃபேஸில் நீங்கள் மசாஜ் பண்ணுறப்போ எப்போவுமே வந்து கீழே நீங்கள் ஸ்கின்னை போட்டு தேய்க்கவே கூடாது. கீழே இருந்து மேலே இந்த மாதிரி தான் நீங்கள் ஸ்கின்னுக்கு வந்து மசாஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மசாஜ் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ரிங்கிள்ஸ் எல்லாமே மாறும். ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யங்காக மாறிடும். ஏன்னா இதில் அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் oliveoil வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர வர ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நான் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரேன், என்னோடய ஸ்கின்ல நல்ல சேஞ்சஸ் இருந்துச்சு. உங்களுடைய நெக்குக்கும் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி தான் மசாஜ் பண்ணணும், கீழே இருந்து மேலே இந்த மாதிரி தான். அதே மாதிரி உங்களுக்கு ஜா லைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சைடில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகும், ஃபேஸுக்கு நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து நான் சன்லைட்டில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
என்னுடைய ஸ்கின்ல இப்போ டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது. பிம்பிள்ஸ் வந்தனால நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு வர வர நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு. கண்ணை சுற்றி இருந்த கருவளையங்கள் எல்லாமே வந்து எனக்கு நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நீங்கள் டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்கள் ஃபேஸில் ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடலாம். காலையில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. சிலவங்களுக்கு நைட்டு ஃபேஸில் ஆயில் போடுறதுக்கு பிடிக்காது. நீங்கள் மார்னிங் எந்திரிச்சதுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸுக்கு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க, ஒரு 5 to 10 minutes. அதுக்கப்புறமா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் கைகள் வந்து ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சுருக்கத்தையும் மாற்றும். இந்த மாதிரி உங்களுடைய கையிலையும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஆயிலை நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. கையில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து மாறும். ஆயிலி ஸ்கின் இருக்குது அப்படின்னா வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ரை ஸ்கின், நார்மல் ஸ்கின் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு பர்சனலாகவே நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அதான் உங்களுக்கும் இப்போ சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, take care.